நான் ஃபஸ்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணது வந்து சௌந்தர்யா பார்க்குறேன். அதாவது மற்ற நேரத்தில் அவங்க டெவலப்.
மக்களே, இன்றைக்கி சௌந்தர்யாவுக்கும் ராணுவுக்கும் பயங்கரமாக முட்டிக்கிச்சு. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, பிக் பாஸ் வந்து இன்றைக்கி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, ஒர்ஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ண ரெண்டு பேரை வந்து செலக்ட் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுனால சௌந்தர்யா திபு திபுன்னு போயிட்டு நான் வந்து ராணுவ சொல்கிறேன் பிக் பாஸ் அப்படின்னு சொன்னாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு வந்து சொல்கிறாங்க சௌந்தர்யா, இந்த மாதிரி டெவில் டாஸ்க் வந்து நடந்துச்சுங்க. ஸோ அப்படி வந்து டெவில் டாஸ்க் வந்து நடக்கும்போது இவன் என்ன பண்ணான் தெரியுமா, அந்த ராணுவ வந்து என்ன பண்ணான் தெரியுமா, அன்சிதாவுடைய பர்சனல் லெட்டரை வந்து எடுத்துகிட்டு வந்து கிழிச்சான். ஸோ அவங்களோட ஃபேமிலியிலேருந்து வந்த பர்சனல் லெட்டரு. ஸோ அந்த லெட்டரை வந்து எடுத்துகிட்டு வந்து இவன் வந்து கிழிச்சிட்டான். இவனுக்கு வந்து மனசாட்சியே இல்லை, இவனுக்கு வந்து சுய புத்தியே வந்து கிடையாது, இவன் வந்து சுயமாக வந்து யோசிக்க மாட்டான், இவன் ஏன் இந்த மாதிரி தான் பண்ணுறான்னு தெரியல, இவன் யார் மேலேயாவது பாசம் வச்சுருந்தான் அப்படின்னா தான் இவனுக்கு வந்து தெரியும் நம்ம வந்து இந்த லெட்டரை வந்து தொடக்கூடாது, அந்த எண்ணமே வந்திருக்காது. ஆனால் இவனுக்கு வந்து யார் மேலேயுமே வந்து பாசம் கிடையாது, இவனுக்கு வந்து மனசாட்சியே வந்து கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒஸ்ட்டான அந்த பேடாக சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வேர்ட்ஸ் எல்லாமே இவனுக்கு தான் வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கழுவி கழுவி ஊற்றுறாங்க. ஸோ இந்த மாதிரியான வார்த்தைகள் சொல்லும்போது அந்த பக்கம் நம்ம ராணுவ வந்து க்ளோஸ்அப்பில் வந்து காட்டுறாங்க. ஸோ அப்படி வந்து ராணுவோடைய ஃபேஸ் வந்து க்ளோஸ்அப்பில் வந்து காட்டும்போது, நீ அடிச்சு விடியம்மா, அடிச்சு விடி, உன் வாய்க்கு வந்தது நீ வளர்ற, நீ அடிச்சு விடுறியம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் சிரிச்சுக்கினே உட்காந்துருந்த அந்த விஷயம் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்படி இருக்கும்போது சௌந்தர்யா கான்வர்சேஷனை முடிச்சுட்டு அப்படியே வந்து உட்காராங்க. உட்காந்த உடனே அதுக்கப்புறமா நம்ம ராணுவ போகிறார். ராணுவ போய் நின்று உடனே ஒரு செகண்டை கூட வந்து யோசிக்கலை. என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, ஒஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணாங்களோ ஸோ அதுக்கு அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து சௌந்தர்யா வந்து செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா அப்படின்னு சொல்லிட்டு மொதல் வார்த்தையை வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறமா காரணம் வந்து சொல்கிறாரு. என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து டெவிலாக இருக்கேன். அதாவது அவங்களுடைய ரோல் என்ன அப்படின்னா டெவில். டெவில் அப்படின்னா வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கொடுமையாக இருக்கணும், ரொம்ப மோசமாக நடந்துக்கணும், மனிதாபிமானமே இல்லாமல் இரக்கமே இல்லாத மாதிரி பார்த்தீங்கன்னா நடந்துக்கணும். ஆனால் நான் வந்து டெவில் தான், ஆனால் வந்து நான் ஒரு இரக்கமுள்ள டெவில். நான் வந்து யாரையும் வந்து இது மாதிரி யாரையும் வந்து கொடுமைப்படுத்த மாட்டேன். நான் வந்து இப்படி ஒரு கேம் நடக்குது அப்படின்னா அந்த கேமுக்குள்ளே இன்னொரு கேம் வந்து விளையாடக்கூடிய அந்த ஒரு திறமை பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கிட்ட தான் வந்து இருக்குது. நான் வந்து ரொம்ப நல்லவன் ரொம்ப நல்லவன்ற மாதிரி வந்து நடிக்கிறா அப்படின்ற மாதிரி போட்டு உடைச்ச அந்த ஒரு விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்படி ஒரு ரெண்டு வார்த்தை சொன்ன உடனே உடனே வந்து சுர்ருன்னு நம்ம சௌந்தர்யாவுக்கு வந்து கோவம் வருது. அந்த இடத்துல வந்து சௌந்தர்யா வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, நான் உன்னைய சொன்னேன்னு சொல்லிட்டு நீ வந்து என்னைய சொல்கிறல்ல ராணவ், உன் நடிப்புலாம் வந்து தெரிஞ்சு போச்சு, நீ உன்னோட ரியல் கேரக்டர் நாங்கள் இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்துட்டோம், நீ இவ்வளோ நாளாக வந்து நடித்து ஏமாற்றிட்டு இருந்த உன்னோட ரியல் கேரக்டர் வந்து இதுதான், சுய புத்தியே இல்லாதவன், நான் சொன்னன்றதுக்காக நீ வந்து சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா ராணவ வந்து வச்சு கழுவி கழுவி வந்து ஊத்துறா. ஸோ இதுக்கு பதில் அளிக்கக்கூடிய விதமாக நம்ம ராணவ வந்து ஒரு பாயிண்ட் வந்து போடுறோம். என்ன வார்த்தை போடுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி என்ன சொல்லு, மூளையில் போயிட்டு உக்காந்தா மட்டும் போதாது, கொஞ்சமாச்சும் மூளையை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு பஞ்சை பார்த்தீங்கன்னா நம்ம ராணுவ போட்ட அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்க்க முடியுது. யாருன்னா என்ன சொன்னாங்கன்னா சரி உடனே போயிட்டு வந்து மூளையில் உட்காந்துக்கிறது, இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து பேசுறது, எவன்லாம் கண்ணில் மாட்டானோ, எவன்லாம் இல்லை, அந்த ஜாக்லின்னு, அந்த ஜெஃப்ரி, இந்த ராண சாரி இந்த ரயானு, இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து பிடிச்சி வச்சுக்கின்னு அவங்கக்கிட்ட வந்து போட்டு அறக்கிறத பறக்க பறக்க பறக்குன்னு போட்டு வந்து இருக்கிறது.
இந்த விஷயத்தை வந்து ராணவ் அவர்கள் வந்து கரெக்டாக வந்து நோட் பண்ணி வச்சுட்டு, நீ மூளையில் போயிட்டு வந்து உட்காந்தா மட்டும் வந்து போதாது, மூளையை கொஞ்சமாச்சும் வந்து யூஸ் பண்ணணும், நீ எதையுமே வந்து யூஸ் பண்ணுறதில்ல, ஷானி மாடாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக சௌந்தர்யாவை தாக்கணும். அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இவங்க ரெண்டு பேர்த்தில் யார் வந்து எனக்கு வந்து பெஸ்ட்டாக வந்து தெரியாங்க, யார் வந்து ஒஸ்ட்டாக தெரியுறாங்க அப்படின்னா பெஸ்ட்டை சொன்னாவே வந்து போயிடும், சரியாக போயிடும். நான் வந்து ஒஸ்ட்டு சொல்ல வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு வந்து ராணவ் தான் சொல்லுவேன். எல்லாருமே இந்த கோவா கேங் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ராணவ் அப்படின்னாவே இவன் இப்படி தான், ராணவ் அப்படின்னாவே இவனுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது, இவனுக்கு வந்து சுய புத்தியே கிடையாது, இவனுக்கு மண்டையில் மூளையே கிடையாது, மண்டையில் மசாலாவே கிடையாது அப்படின்ற இந்த ஒரு மைண்ட் செட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கோவா கேங் வந்திருக்கு. இந்த கோவா கேங் வந்து இப்படி இருக்கனால இந்த அஞ்சு பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்பப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிறனால இடையில பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு குறுக்கில் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பாடுங்க வந்து மாட்டிடுது. ஸோ அந்த கருப்பாடுங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் வந்து போய் சேர்னால அவங்க மைண்ட் செட் வந்து என்னவாயிருது அப்படின்னா, ஓ ராணுவனாவே இப்படி தான் இருப்பான் போல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்லாருமே வந்து யோசிக்கக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு வந்து இந்த கோவா கேங் வந்து தள்ளி வச்சிருக்கு. உண்மையாலுமே ராணுவ வந்து அந்தளவுக்கு மோசமானவனா அப்படின்னா வெகுளிங்க. எனக்கு தெரிஞ்சு ராணுவ வந்து சுத்தமான ஒரு வெகுளி. எனக்கு தெரிஞ்சு டைட்டில் வின்னர் அப்படின்ற அந்த ஒரு இடத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா ராணுவ வரத்துக்கான அந்த வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னாலுமே டாப் த்ரீ இல்லை வந்து டாப் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா ராணுவ வந்து வருவான். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு திறமையான ஒரு ஆள். இவங்க எல்லாருமே வந்து மட்டம் தட்டி அவனை வந்து மக்கா வச்சுருக்கிறாங்க. இவனுக்கு வந்து சுயபுத்தி இல்லை, அறிவு இல்லை, இவன் யோசிக்க மாட்டேங்கிறான், இவனுக்கு வந்து பேச தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் தெள்ள தெளிவாக வந்து பார்க்க முடியுது. நீங்கள் ராவணவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? சௌந்தர்யா இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலேருந்து சீன் போட்டுன்னு வந்து சுற்றுறாங்களே, இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் போடுங்க.